வணக்கம் சொந்தங்களே. இப்போ வந்து அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேங்க. அவரைக்காங்க. அவரைக்காய் தேவையான பொரியலுக்கு தேவையானது அவரைக்காய், உப்பு, மஞ்சத்தூள், குழம்புத்தூள், வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை, தேங்காய்ங்க. ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் அவரைக்காய் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேக வச்சு ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், அவரைக்காய் வெந்துடுச்சுங்க. வெந்துடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடுச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. பொரிஞ்சோடனே வெங்காயம், வர மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் வணங்கினோடனே அவரைக்காய் போட்டு அவரைக்காய் நல்லா வணக்கணுங்க. தண்ணி சுண்டுற அளவுக்கு வணக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இது வந்து ஆப்ஷன், உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக கரம் மசாலா போட்டிங்கன்னா அது ஒன்றும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. போட்டு நல்லா வணக்கிட்டு தேங்காய் போட்டு ஒரு கிளறு கிளறி வச்சா அவரை அவரைக்காய் பொரியல் ரெடிங்க.